ஏற்புரை சிறப்பாக வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களது நன்றி. அடுத்ததாக நூல் வெளியீடு.
இந்நிகழ்வினை சிறப்பு செய்து கொண்டிருக்கும் ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் அன்பிற்கினிய வணக்கங்கள். தொடுவானம் கலை இலக்கிய பேரவை வெறும் பேரவை மட்டும் இல்லாமல் கூடவே காட்சில்லா பதிப்பகம் அப்படிங்கிற ஒரு பதிப்பகமும் வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நானும் அண்ணனும் மட்டும் இல்லாமல் வெளியிலிருந்து நபர்களும் வந்து புத்தகம் வெளியிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் காட்சில்லா பதிப்பகம் 5 புத்தகம் வெளியிட்டு இது 6வது புத்தகம் வெளியிடுறோம். நம்ம தொடுவானம் கலை இலக்கிய பேரவையோட தலைவராக இருக்கிற அண்ணன் நெல்லை தேவனோட 3வது புத்தகம் இது. இது காட்சில்லா பதிப்பகத்தோட 6வது புத்தகம், நெல்லை தேவனோட 3வது புத்தகம் ஜோக்கா சிரிங்க அப்படிங்கிற புத்தகத்தை இப்போ உங்கள் முன்னாடி வெளியிட போகிறோம். வெளியிடப்படுறது யார் பண்ணுறா?
ஐயா வெளியிடுறாங்க.
ஐயா, ஆமாம். சிறப்பு விருந்தினர் சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஐயா உதயசங்கர் அவர்கள் வெளியிட கோவில்பட்டி காமராஜர் பள்ளி தாளாளர் ஐயா பிரபுஜாய் அவர்கள் முதல் பிரதியை பெற்றுக்கொள்கிறார்கள்.